இன்று நான் சொல்லப்போகும் கதை ஒரு அழகான மலை ஊரை பற்றியது. அந்த ஊரில் பசுமையான புல்லும் குளிர்ந்த தென்றலும் இருந்தாலும் ஒரு விசித்திரம் மட்டும். பல நாட்களாக மழை வரவே இல்லை. மலைச்சரிவுகள் உலர்ந்து போக ஊரின் பிள்ளைகள் கவலையில் ஆழ்ந்தனர். ஒரு விடியற்காலையில் அந்த குழந்தைகள் தங்களின் ஊரைத் தழுவிய மலைக்கு மேலே ஒரு மெல்லிய ஒளி தெரிகிறது என்பதை கவனித்தனர். அந்த ஒளி சாதாரணமல்ல, மாயத்தன்மையுள்ளதாக தோன்றியது. மழையை மீண்டும் வரவழைக்க இந்த ஒளியின் மர்மம் முக்கியமாக இருக்கலாம் என்று அவர்கள் நம்பினர். அதனால் பிள்ளைகள் தங்கள் சிறிய பைகளில் தண்ணீர், பழங்கள் வைத்து சிரிப்புடன் நம்பிக்கையுடன் மலைப்பாதையில் பயணம் தொடங்கினர். நடத்தையில் மரங்கள் மெதுவாக சலசலப்பது, மலர்கள் மென்மையாக அசைவது, ஓல் வெல்கமிங் தெம். மழை அவர்கள் வருவதை உணர்ந்தது போல. பாதையில் அவர்கள் பல மந்திரக் காட்சிகளை கண்டனர். காற்றின் இசைக்கு நடனமாடும் புல்வெளி, சூரிய ஒளியில் பொன்னாக மின்னும் சிறு நீர்த்துளிகள். இந்த எல்லாமும் மலை தேவதையின் இருப்பை உணர்த்தும் குறிகளாய் இருந்தது. முடிவில் மலைச்சிகரத்தின் அமைதியான ஒரு இடத்தில் குழந்தைகள் ஒரு மென்மையான விம்மும் ஒளியைக் கண்டார்கள். அது மலை தேவதையின் சக்தி தங்கியிருந்த புனிதமான இடம். அவர்கள் மனதார வேண்டிய அதே நிமிடத்தில் ஒரு மெல்லிய காற்று வீசியது. அந்த காற்று நீண்ட காலத்துக்குப் பிறகு மழையை எடுத்து வரப்போகும் வாக்குறுதியை சொல்லும் போல இருந்தது. சில நேரங்களில் மேகங்கள் மெதுவாக ஒன்று சேர ஆரம்பித்தன. பின் சிறிய துளிகள் தரையில் விழத் தொடங்கின. மழை மலை ஊரை மீண்டும் அணைத்தது. குழந்தைகள் கீழிறங்கும் போது அவர்களின் மனதில் ஒரு சின்ன ரகசியம், நம்பிக்கை மற்றும் நட்புடன் செய்த பயணம் மழைக்காலத்தை மீண்டும் கொண்டு வந்தது. அதற்குப் பிறகு அந்த மலை ஊரில் ஒவ்வொரு மழை துளியும் ஒரு மந்திரக் கதை போல மதிப்புடன் நினைவு கூறப்பட்டது. இந்தக் கதை நமக்கு சொல்லுவது, சிறிய இதயங்களின் நம்பிக்கை பெரிய அதிசயங்களை கூட உண்மையாக்க முடியும்.